வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தீர்க்க சுமங்கலி யோகம் யாருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு பெண்ணுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் இருக்கா, நல்ல தீர்காயுலா, அதாவது தீர்க்க ஆயுள் இருக்கா, அவங்க கணவர் இருப்பாரா அப்படின்னா அவங்களுடைய பெண்ணினுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தாலும் அவங்க தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டு அப்படின்னு நம் மூல நூல்களை நம் முன்னோர்கள் கொடுத்துருக்கிறதெல்லாம் நான் ஒரு சில விஷயங்களை நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. இப்போ பெண்ணினுடைய ஜாதகத்துல பாருங்க, இப்போ தீர்க்க சுமங்கலியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல முதல்ல எது பார்க்கணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு 8ஆம் பாவத்தம் பாவாதிபதியும் தான் நம்ம பார்க்கணும். அதாவது லக்னத்துக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லைங்க, அந்த பெண்ணுடைய மாங்கல்ய ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய பாவமே 8ஆம் இடமாகும். ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி வந்து அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல பாருங்க 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமாகும். திருமணத்துக்கு பிறகு அந்த கணவனுக்கும் அது ஆயுள் ஸ்தானமும் சேர்த்து வர்றதுனால அது மாங்கல்ய ஸ்தானமாக திருமணத்துக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு பார்க்கக்கூடிய இடமே இரண்டு அமைப்புல அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல 8ஆம் இடம் வருதுங்க. இப்போ 8ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடமும் எந்த நிலைமையில இருக்கு அதை தான் மெயினாக பார்க்கக்கூடிய அமைப்பு. இப்போ 8ஆம் இடம் 8ஆம் அதிபதி சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருந்தா அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு நம் மூல நூல்கள் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், இந்த கிரகங்கள்லாம் அந்த 8ஆம் இடத்தில் மாங்கல்ய ஸ்தானத்து அதிபதியோடையோ அல்லது 8ஆம் பாவத்தோடையோ ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டிருந்தா அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இப்போ அந்த 8ஆம் இடத்துல பாருங்க, பாவ கிரகங்களான சனி பகவானோ செவ்வாய் பகவானோ அல்லது சூரிய பகவானோ அல்லது ராகு கேதுவோ இந்த கிரகங்கள் வந்து சம்பந்தம் பெறாம இருப்பதே அவங்களுக்கு மாங்கல்ய பலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. பாவ கிரகங்கள் ஒருவேளை சம்பந்தம் ஏற்பட்டிருந்தானா அந்த கிரகத்தோட சுப கிரகங்கள் பார்வையோ சேர்க்கையோ கூட இணைந்து சம்பந்தம் ஏற்பட்டிருந்தா அது வந்து தோஷத்தை வந்து அதிகமாக பாதிப்பு கொடுக்காது, தோஷமாக பேசாமல் ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பு தான். அதை பார்த்து பயப்படக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா ஒரு சில பெண்ணினுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி பகவானோ சூரிய பகவானோ செவ்வாய் பகவானோ ராகு கேதுவோ ஏதாவது கிரகங்கள் இருந்துட்டானா அந்த ஸ்தானாதிபதி எந்த நிலைமையில இருக்காங்க, அந்த ஸ்தானத்தை எந்த கிரகங்கள் பார்க்குது, சுப கிரகங்களுடைய பார்வையோ அல்லது அவங்களோட சம்பந்தம் இந்த சுப லக்னத்து சுப கிரகங்களா இருந்தாலும் சரிங்க. இப்போ பொது சுபரான்னு நான் சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இந்த மாதிரி அமைப்பில் வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி அமைப்பில் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அது பாதிப்பு அதிகமாக கொடுக்காது அப்படின்னு நம் மூல நூல்களை முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க மூல நூல்களில். சரிங்களா? இன்னும் சில அமைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, சில அமைப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு அதையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ ஒரு பதிவில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இந்த மாதிரி 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு. அதே போல் லக்னத்துக்கு 2ஆம் இடம் வந்து குருவின் வீடாகவோ அல்லது சுக்கிர பகவானுடைய வீடாகவோ புதன் பகவானுடைய வீடாகவோ சந்திர பகவானுடைய வீடாகவோ வந்து வரக்கூடிய அமைப்பில் அவங்க அந்த இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும் அவங்க அந்த பெண்ணுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக மாங்கல்ய ஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் வலுவாக இருக்கணுங்க. அவங்க போய் ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு, பாதிப்பில்லை. அதாவது எட்டாம் அதிபதி ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருந்தாலும் சரிங்க, அது எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் வலுவாக இருந்தாலும் அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் வலுவாக இருந்தாலும் அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு சுமங்கலி யோகம் உண்டு, அது நல்ல பலனை தரும், மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி வந்து ஆட்சியாக உச்சமாக பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் அவங்களுக்கு சுமங்கலி யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது வந்து ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியோட சுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டிருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு. லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி குடும்பாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த குடும்பாதிபதிக்கும் சுபர்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சரிங்களா? அடுத்த ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் சுபர்களுடைய பார்வையும் பலம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து லக்கினம் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இந்த அதிபதிகள் பலம் பெற்று அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் நல்லா ஸ்தானங்கள்ல பாதிக்கப்படாம சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எட்டாம் அதிபதியுடன் சனி பகவான் சம்பந்தப்பட்டு அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய ஸ்தான அதிபதியுடன் சனி சம்பந்தம் பெற்று அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலயோ அல்லது 11ஆம் இடத்துலயோ நின்று இருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. எட்டாம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சனி பகவான் ஆவார். அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவானுடைய சம்பந்தம் அந்த எட்டாம் அதிபதியோடு இணைந்து 8ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இருந்தாலும் அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கு பாருங்க 80 வயது வரைக்கும் ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள் மூல நூல்கள். சரிங்களா? இப்போ மெயினாக பார்க்கணும் அப்படின்னு எடுத்தா அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானமான 8ஆம் அதிபதியும் 8ஆம் இடமும் சுபர்களுடைய பார்வை சேர்க்கை, அந்த ஸ்தானாதிபதியும் சுபர்களுடைய பார்வை சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலே அந்த பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய பலம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இப்போ 8ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கே, அப்போ வந்து மாங்கல்ய பலம் இருக்காதா, பாதிப்பு கொடுக்காதா அப்படின்னா அதுக்கும் விதிக்கும் விதி விலக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ 8ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் அல்லது 8ஆம் அதிபதி நீச்சமாகவோ வக்கரமாகவோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சுபர்களுடைய பார்வையில் இருக்கா, பொது சுபர்களான நான் இப்போ மேலே சொன்னேன் இல்லைங்களா, குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், இந்த மாதிரி அமைப்பில் பொது சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் அல்லது அவங்களுடைய லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் அதிபதிகளுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் அந்த வந்து தோஷமாக பேசாதங்க, பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது. லக்ன சுபர்களுடைய பார்வையோ அல்லது பொது சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பு, பாதிப்பு தராத அமைப்பு தாங்க. சரிங்களா? அல்லது அந்த 8ஆம் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் திருமணத்துக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு வராமல் இருக்கும் பட்சத்திலும் அது பாதிப்பு கொடுக்காது. ஒரு திசை நடந்தாலும் அந்த திசைக்கு உண்டான பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ 8ஆம் இடத்துக்கு ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறா மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அங்கே பாவ கிரகங்கள் இருந்து திசை நடந்தால் மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும். இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த கணவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம் அதுக்குண்டான திசைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அனுசரித்து தான் பலன் தரும். சரிங்களா? இப்போ பெண்ணினுடைய தீர்க்க சுமங்கலியா அந்த பொண்ணு இருக்காளா, நல்ல மாங்கல்ய பலமாக இருக்காளா அப்படின்னா 8ஆம் இடம் பார்த்தாலே போதுங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானமான 2ஆம் இடம் 2ஆம் அதிபதி பலம் பெற்று இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இந்த அமைப்புலலாம் அந்த மாங்கல்ய ஸ்தானம் இருந்தாலே தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் நிறைய அமைப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு சில விஷயம் தான் சொல்கிறாங்க, வருங்காலங்களில் இன்னும் நிறைய இருக்குங்க, அதையும் நான் வருங்காலங்களில் சொல்லிட்டே வரேன். சரிங்களா? இப்போ தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டு அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புலன்னா அந்த பெண்ணுக்கு இருந்தானா அது பாதிப்பு கொடுக்காது, பிரச்சனை வராது, தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டு. ஏன்னா பெண்ணினுடைய ஜாதகத்துல பாருங்க, இந்த மாதிரி 8ஆம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்துல பாவ கிரகங்கள் இருந்துட்டாலே அவங்க பெற்றவங்களும் சரிங்க, இல்லை வரன் கொண்டு போறாங்க இல்லைங்களா மாப்பிள்ளை சைடில், அவங்களும் பாவ கிரகங்கள் இருக்கே பாதிப்பு கொடுத்துருமே அப்படின்னா பயப்படுறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, 8ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் சரிங்க, 8ஆம் அதிபதியுடைய நிலையும் குடும்பஸ்தானாதிபதியுடைய நிலையும் பாருங்க. அவங்களாம் நல்ல அமைப்பிலும் 7ஆம் அதிபதி நல்ல அமைப்பிலும் இந்த மாதிரி அமைப்பிலும் இருந்து அந்த 8ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருந்தாலும் சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருக்கா, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது பாதிப்பு கொடுக்காது. அல்லது அந்த திருமணத்துக்கு பிறகு அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக பாவ கிரகத்துடைய திசை வராமல் இருக்கா, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காதுங்க. திருமணத்துக்கு பிறகு நல்ல வாழ்க்கை உண்டு. கணவருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராத அமைப்பு தாங்க. இப்போ மேற்கொண்டு நம்ம பார்க்கணும்னா அந்த கணவருடைய ஜாதகம் சேர்த்து தான் நம்ம பலன் எடுத்து பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ பாவ கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஜாதகத்தை நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல், பாவ கிரகங்கள் இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அல்லது யோகமாக பேசக்கூடிய அமைப்பில் இருக்கா? ஏன்னா ஒரு சில கிரகங்கள் பாருங்க, பாவ கிரகத்தில் இருக்க பாவத்தில், அதாவது 8ஆம் இடமான பாவஸ்தான மாங்கல்ய ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த திசை நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த திசா காலங்களில் யோகமாக பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி யோகமாக பேசக்கூடிய அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஏன்னா சுபர்களுடைய பார்வை சேர்க்கை அந்த பாவ கிரகங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த சுப கிரகங்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் ஓரளவு நல்ல பலன்கள் யோகமான பலன்கள் பேசக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே வந்துடும். அப்படிங்கிறதுனால நிறைய விஷயம் நம் ஜோதிட அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் நம்ம பார்த்தாதான் அந்த நிர்ணயம் பண்ண முடியும். எடுத்த உடனே அந்த ஜாதகத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்தாலே அவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பில் இருந்தாலும் அவங்க பயந்துக்கிறாங்க. நம்ம பொண்ணுக்கு இருக்கே ஏதாவது பிரச்சனை வந்துமா, இல்லை நம்ம மருமகளுக்கு இருக்கே, நம்ம பையனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பயப்படுறாங்க இல்லைங்களா? இதில் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கிரக அமைப்பு இருந்தாலும் அது பாதிப்பு தராத அமைப்பு தாங்க. சரிங்களா? இப்போ தீர்க்க சுமங்கலி நல்ல வாழ்க்கை முழுக்க தீர்க்க சுமங்கலி இருப்பாங்க அப்படின்னா இந்த மாங்கல்ய ஸ்தானமான 8ஆம் இடம் 8ஆம் அதிபதி நிலை பொறுத்தே அவங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.